அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து 871வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். பகை திறம் தெரிதல் என்றால் பகைமையால் வரக்கூடிய குற்றங்களும் பகைவர்களை நட்பாக்கி கொள்ளக்கூடிய திறமும் பகையை வெல்லக்கூடிய ஆற்றலும் இவைகளெல்லாம் தொகுத்து சொல்லக்கூடிய ஒரு சொற்றொடர் பகை திறம் தெரிதல் என்பது. பகைவர்களுடைய ஆற்றல்களை முழுமையாக தெரிந்து பயன்படுத்தி அதை வெல்லக்கூடிய ஆற்றலை பெறுதல். பகை திறம் தெரிதல், பகைவருடைய திறமைகளை ஆற்றல்களை ஆராய்தல். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், விளையாட்டாக கூட நாம் பகையை விரும்பக்கூடாது என்றார். எல்லாம் விரும்பலாம், நல்லதை விரும்பலாம், ஒரு கலையை விரும்பலாம், நாடகத்தை விரும்பலாம், ஒரு கவிதையை விரும்பலாம், ஒரு அழகான ஓவியத்தை பார்க்கலாம், விரும்பலாம். பகையை விரும்பக்கூடாது. அவர் என்ன சொல்றாருன்னா, விளையாட்டுக்காக கூட, சிரித்து பேசி பொழுதுபோக்குவதற்காக கூட பகையை நீ விரும்பக்கூடாது என்ற பகை அவ்வளவு மோசம். எவ்வளவு அன்பானவர் வள்ளுவர். இந்த உலகத்தில் பகையே இருக்கக்கூடாது என்று சொல்கிறார் என்றால் இந்த உலகத்து மக்களை எவ்வளவு அன்பாக நேசிக்கிறார். எல்லா மனிதர்களும் பிறக்கும்போது நல்லவர்களாகத்தான் இருக்கிறார்கள். வளரக்கூடிய சூழ்நிலையும் அவருடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளும் காரணமாகத்தான் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் சமூகம்தான் காரணம். சமூகம்தான் ஒருவனை குற்றவாளி ஆக்குகிறது, ஒரு நல்லவனாகவும் ஆக்குகிறது. எனவேதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நீ விளையாட்டுக்காக கூட சிரித்து பேசி பொழுதுபோக்குவதற்காக கூட பகையை விரும்பாதே அப்படின்றார். என்ன சொல்றாருன்னா, பகை என்னும் பண்பில் அதனை, பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டல் பாற்றன்றார். அது என்ன பொருள்னா, பகை என்னும் பண்பில் அதனை, பகை என்று சொல்லக்கூடிய பண்பு இல் என்றால் நன்மை தராதவற்றை, பகை என்றும் நன்மை தராதவற்றை பகை என்னும் பண்பில் அதனை, பகை என்று சொல்லக்கூடிய நன்மை தராததை, அது நன்மை தராது. பகை எப்படி நன்மை தரும் உனக்கு? பகை நமக்கு துன்பத்தை தான் தரும், தீமையைத்தான் தரும், தீங்கைத்தான் தரும். எனவேதான் பகை என்னும் நன்மையை தராத ஒன்றை ஒருவன், ஒவ்வொரு மனிதனும், எல்லா மனிதருக்கும் தான் சொல்றார். இங்க அரசருக்கு சொல்றாரு, அந்த காலத்துல அரசருக்கு சொன்னாரு. ஆனா வள்ளுவர் வந்து எல்லா மனிதர்களுக்கும் பொருந்துற மாதிரி சொல்லியிருக்காரு. அன்றைக்கு அரசனுக்கு சொன்னது இன்னைக்கு எல்லா மனிதனுக்கும் தான். பகை என்னும் பண்பில் அதனை, பகை என்று சொல்லக்கூடிய நன்மை தராத அதனை, அந்த பகையை ஒருவன், ஒரு மனிதன், நகையேயும், நகை என்றால் இங்கே விளையாட்டு, அதாவது சிரித்து பேசி பொழுதுபோக்குகின்ற விளையாட்டு, அந்த விளையாட்டுக்காக கூட அதை விரும்பக்கூடாது என்றார். இன்னொரு ஒரு வேடிக்கைக்காக பகை விரும்பணுமான்னா அடே அது கூட ஆபத்தாண்டான்றார். ரொம்ப எச்சரிக்கையா இருப்பா, எந்த காரணத்தை கொண்டும் பகையை விரும்பாதே. பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டல் பாற்றன்று, வேண்டல் பாற்று விரும்பக்கூடாது, வேண்டல் பாற்றன்று அதை விரும்பக்கூடாது என்றார். எதை விரும்பக்கூடாது? பகையை விரும்பக்கூடாது. எப்போ விரும்பக்கூடாது? விளையாட்டுக்காக கூட விரும்பக்கூடாது. ஏன் விரும்பக்கூடாது? அது நன்மை தராதது. இப்போ மீண்டும் குறளை தொகுத்து, அதனுடைய பொருளை தொகுத்து கூறுவோமா? பகையென்று சொல்லக்கூடிய நன்மை தராத அதனை ஒருவன் விளையாட்டுக்காகவும் கூட விரும்பக்கூடாது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பகையென்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்றன்று. வேண்டற்பாற்றன்று. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The evil of enmity is not of a nature to be desired by one even in sport. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.